அனைவருக்கும் வணக்கம். மாலதி என்ற இருபத்தி மூன்று வயதான இளம்பெண் ஒருவர் நான்கு கணவன்களுக்கு அல்வா கொடுத்துவிட்டு ஐந்தாவதாக ஒரு இளைஞனை திருமணம் செய்து வாழ்ந்த அதிர்ச்சி சம்பவம் தமிழகத்தில் நடந்துள்ளது. தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வரும் திருச்சி திருவெறும்பூர் பகுதியைச் சேர்ந்த அசோக் என்பவர் சமீபத்தில் மாலதி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்த வினோத் என்பவர் மாலதியை தான் காதலித்து திருமணம் செய்து கொண்டதாகவும் அவரை தன்னுடன் அனுப்பி வைக்க வேண்டும் எனவும் போலீசில் புகார் அளித்தார். இதனையடுத்து போலீசார் மாலதியிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துள்ளன. திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த மாலதி கடந்த ஆறு வருடங்களுக்கு முன்னர் ஸ்டீபன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து இரண்டு குழந்தைகள் பெற்றுள்ளார். இருவரும் ஒரு நாள் வேளாங்கண்ணிக்கு சென்றிருந்த போது மாலதிக்கு அங்கு டீ கடை நடத்தி வந்த நவநீதன் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அடிக்கடி ஸ்டீபனுடன் தகராறில் ஈடுபட்டு வேளாங்கண்ணியில் உள்ள நவநீதனுடன் வாழ்க்கை நடத்தியுள்ளார். வேளாங்கண்ணியில் நவநீதனுடன் வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே நாகையைச் சேர்ந்த ஒரு இளைஞருடன் மாலதிக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த இளைஞனுடன் ஓட்டம் பிடித்தார் மாலதி. இருவரும் திருப்பூர் சென்று ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்துள்ளனர். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த வினோத் என்ற இளைஞருடன் மீண்டும் மாலதிக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து நாகையைச் சேர்ந்த இளைஞரை ஏமாற்றிவிட்டு வினோத்தை நான்காவதாக திருமணம் செய்து கொண்டார் மாலதி. ஒன்றரை ஆண்டுகாலம் சேர்ந்து வாழ்ந்த அவர்கள் ஒரு நாள் திருச்சி சமயபுரம் கோவிலுக்கு சென்றுள்ளனர். அப்போது அவர்களுடன் வினோத்தின் நண்பன் அசோக்கும் சென்றுள்ளான். அப்போது அசோக்கிற்கும் மாலதிக்கும் இடையே தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து மாலதி வினோத்தை பிரிந்து அசோக்குடன் அவரது வீட்டில் ஒரு வாரம் தங்கியிருந்தார். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் அசோக்கிற்கும் மாலதிக்கும் திருமணம் செய்து வைத்துள்ளனர். தற்போது மாலதியின் இந்த கதைகளை அறிந்த வினோத்தும் அசோக்கும் அவரை ஏற்க மறுத்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் மாலதிக்கு அறிவுரை வழங்கி அவரது சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்துள்ளனர். நன்றி.